பட் அதுதான் இங்கே பிரச்சனை.
ம்.
இங்கே நம்ம ஏன்னா நம்ம வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஜாதியால் வந்து பிரிக்கப்பட்டோம்.
ம்.
நம்ம ஜாதியாகவும் மதமாகவும் பிரிக்கப்பட்டதுனால நான் இவரை சொன்னால் இவர் வரலாறு சொன்னோன்னே
அது நீண்ட காலம் ஆயிடுச்சுல அண்ணா. நாங்க என்ன சிக்கல்னா, தமிழினத்தை ஜாதியா பிரிச்சு இவர்களுக்குள்ளே மோத வைக்கிற ஒரு வித்தையை அவர்கள் செஞ்சு விட்டாங்க.
ஜாதியை பிரிச்சுட்டாங்க, மோத வைக்க. இப்போ நான் நிறைய நிறைய யோசிச்சு பார்ப்பேன். நிறைய பேர் வந்து குலதெய்வமே தெரியாமல் இருப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம நம்ம சந்ததிகளுக்கே நம்ம முன்னோர்கள் யாருன்னு சொல்லிக் கொடுக்க மறந்துடுவோம். ஒரு ஜென்ரேஷன் நீங்கள் போய் ஒரு இதில் உட்காந்தோம்னா, ஒரு ஏதாவது ஒரு பரிகாரம் செய்கிற இடத்துல உட்காரும் போது உங்களுடைய 3 ஜென்ரேஷனை சொல்லுங்கன்னுவாங்க, நமக்கு தெரியாது.
ம். ம். தெரியல.
ஒரு ஜென்ரேஷன் அப்போ மறந்துடும். சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது கிடையாது. நம்ம வந்து எதையுமே நம்ம ஆவணப்படுத்தணும்னு நினைக்கிறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் தலைவர் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நம்மளுடைய போராட்டம்.
ம்.
ஏன்னா இப்போ முக்கியம் புரிஞ்சு.
ஆவணப்படுத்தல் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வெள்ளை மருதுவோ இல்லை வேலுநாச்சியாரோ இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியுமானா தெரியாது.
ம்.
இப்போ நம்ம இப்போ seeman வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் பேசி பேசி இன்னைக்கு வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணி இப்போ நீங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு.
மீட்டுருவாக்கம் பண்றாரு. ஆமா.
இல்லைன்னா யாருக்கும் இதெல்லாம் தெரிய வராதுன்னு வச்சுக்கோங்க.
அது ஒரு பண்பாட்டு புரட்சியை அவர் முன்னெடுக்காரு.
புரட்சியாக
எல்லா சமூக தலைவர்களையுமே இணைச்சி அவர்கள் பத்தி.
நீங்கள் அவர் முருகனை எடுக்கும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா வந்து அவர் வந்து சங்கி முருகனை கையில் தூக்குறாரு அப்படின்னு.
<laughs> ம்.
அது கிடையாது. அது ஒரு பண்பாட்டு புரட்சி தான். முருகன் வந்து அவர் முருகன் நீங்கள் நினைக்கிற மாதிரி சுப்பிரமணியன் கிடையாது.
ம்.
அவர் முருகன் ஒரு குறவர் குடியில் பிறந்தவர் அப்படின்றத விட முன்னெடுப்பை செஞ்சார் தவிர அது வந்து அது அவர் எடுக்கிறது ஒன்று, நம்ம பார்க்குறது ஒன்று.
ம். பேசுற முன்னெடுப்பை செய்யறதுக்கு
அது அந்த மாதிரி வந்து
இன்னைக்கு அவர் எடுத்த பிறகு முருகன் முப்பாட்ட முருகன் போட பயங்கர பிஸி ஆயிட்டாப்லையே.
முருகன் பிஸி ஆகிட்டார், பிஸி ஆகிட்டார்.
எல்லா ஏரியாலையும் பிஸி.
ஸோ அப்படி அது அதனால பண்ண எல்லா இடத்துலையும்
வெறும் கோயில்ல மட்டும் இல்லைன்னா அரசியல் களமும் முருகன் இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்கிற நிலைமை.
ஒன்றும் இல்லைன்ற மாதிரி.
அப்பேற்பட்ட தேசிய கட்சியான பாஜகவே ராமரை தம்பி கோரமா ஓரமா உட்காரு, நாங்க இங்க முருகரை வச்சு பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்கல்ல.
இப்போ முருகனை ஆயிடுச்சு.